வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்ட அருண் ஹேமச்சந்திரா தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். வெளிவிவகார அமைச்சில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
ජනතාව අපි මත
மக்கள் எம்மீது பாரிய நம்பிக்கை வைத்து இந்த ஆணையை எமக்கு வழங்கியுள்ளனர். அந்த ஆணை சிறிய ஒன்றல்ல, அது பாரியதொரு ஆணையாகும். எனவே அந்த மக்கள் ஆணைக்கு சிறிதளவேனும் பாதிப்பு ஏற்படாமல் செயற்பட வேண்டும் என நினைக்கின்றேன். அவ்வாறு செயற்படுவதற்கும் எதிர்பார்க்கின்றேன்.
කරන්න ඕන කියන බලාපොරොත්තු අපි සියලු දෙනාටම තියෙනවා.
இதனிடையே பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சராக நேற்று நியமிக்கப்பட்ட சுந்தரலிங்கம் பிரதீப் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். பத்திரமுலையில் உள்ள அமைச்சில் நடைபெற்ற நிகழ்வில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறையினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் சிறப்பாக, அதாவது என்னால் முடியுமான அளவு நேர்மையாக எவ்வளவு மக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவை செய்வதற்கு நான் எதிர்பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து 200 வருடங்கள் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இன்று முகங்கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்காக வலிகளையும் வேதனையும் சுமந்து கொண்டு தான் நான் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாத இந்த அமைச்சு பொறுப்பையும் நான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த மலையக மக்களுடைய பிரச்சனை எனக்கு நன்கறிவேன். ஏனென்றால் நானும் ஒரு தோட்ட தொழிலாளியின் பிள்ளை. தோட்டத்தில் பிறந்து இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு பிரதி அமைச்சராக நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். எனவே இந்த மக்களுடைய என்னால் முடிந்தளவு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நான் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து அந்த மக்களை சிறந்த முறையிலே வாழ வைப்பதுதான் எனது லட்சியமாக, அது மட்டுமல்ல இந்த அரசாங்கத்துடைய லட்சியமாக காணப்படுகின்றது.
தொழிலாளர்கள் சம்பள பிரச்சனை அது தீர்க்கப்படுமா இனி வரும் காலம்?
அது சம்பந்தம், அது தொடர்பாக நாங்கள் எதிர்வரும் காலங்களே கலந்துரையாடி அது சம்பந்தமான தீர்மானம் மேற்கொள்வோம். அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுக்கு அவசியமான அவர்களுக்கு தகுந்த சம்பளத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம்.